சென்னை மாநகராட்சி பன்னிரண்டாவது மண்டலத்துக்கு உட்பட்ட ஆலந்தூர் நூற்று ஐம்பத்தொன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அமுதபிரியா அவர்களின் வார்டுக்குட்பட்ட மீனம்பாக்கம் ஆதிதிராவிடர் நலப்பள்ளியில் ungaludanstalin திட்ட முகாம் இரண்டாம் கட்டமாக நடைபெற்றது. இம்முகாமை பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி அவர்கள் பார்வையிட்டு பொதுமக்களிடம் பெறப்பட்ட மனுக்களில் உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு ஆணைகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். துறைவாரியாக அமைக்கப்பட்ட முகாமில் இருந்து பொதுமக்களிடம் மனுக்கள் பெறப்பட்டு உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்கள் பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பெற தகுதியுள்ள விடுபட்ட மகளிரிடம் இம்முகாமில் மனுக்கள் பெறப்பட்டன. இந்நிகழ்வில் பன்னிரண்டாவது மண்டலக்குழு தலைவர் என் சந்திரன், மண்டல ஆணையர் முருகதாஸ், நூற்று ஐம்பத்தொன்பதாவது மாமன்ற உறுப்பினர் அமுதபிரியா, வட்டக்கழக செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, பகுதி துணை செயலாளர் ஜெயா செல்வம், உதவி வருவாயலுவலர் தீனதயாளன் மற்றும் உதவி செயற்பொறியாளர்கள், துறைச்சார்ந்த அதிகாரிகள், திமுக கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். பகுதி வாழ் பொதுமக்கள் பெருமளவில் வந்திருந்து பயன் பெற்றனர்.